எவ்வளவு நேரண்டி உனக்காக வெயிட் பண்றது? ஆமா, கையில என்ன கோணியோட வந்திருக்க?
இதுவா கீதா, யாராவது நம்ம கடத்தும் போது பார்த்துட்டோம்னா தலையில போட்டுட்டு உட்காந்துக்கிறதுக்கு கோணி தான் இருக்குன்னு நினைச்சு போயிருவாப்ல.
அப்போ நீ தப்பிச்சிரணும், நான் மட்டும் மாட்டிக்கணும், அப்படிதானே?
இல்ல கீதா, சும்மா சொன்னேன். இந்த கோணி எதுக்குன்னா அவனை உள்ள வச்சு தூக்கிட்டு வர்றதுக்கு தான்.
என்னடி சொல்ற? அவர் தான் நீ கூப்பிட்டாலே வருவாரு, அவர் எதுக்கு தூக்கிட்டு வரணும்?
இல்ல கீதா, நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன். அவன் கூப்பிட்டா வருவானான்னு தெரியல. அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை கடத்திட்டு வந்துருவோம்.
ஏய், என்னடி இப்படி எல்லாம் சொல்ற? நிஜமாலே நீங்க லவ் பண்றீங்களா இல்லையா? கூப்பிட்டா வருவாரான்னு தெரியலன்னு சொல்ற.
கீதா, அது வந்து நாங்க லவ் பண்றோம். ஆனா அவன் நான் கூப்பிட்டா வருவானான்னு தெரியல. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வா ஓடி போலான்னு சொல்லி கூப்பிட்டான். இப்போ கடத்திட்டு போறோம் வான்னு சொல்லிட்டான், அவன் வரமாட்டான். ஓடி போறதுக்கு வேணா வாரேன்னு சொல்லுவான். அதனால அவன்கிட்ட எதுவுமே சொல்லவே வேண்டாம். மயக்க மருந்து கலந்து கச்சிப்ப மூக்குல வச்சு அவனை தூக்கிட்டு வந்துடலாம்.
அப்போ நீ எல்லாத்துக்கும் ரெடியா தான் வந்திருக்க. என்னவோ நான் அவனை கடத்தலாம்னு சொல்லும்போது ரொம்ப பயந்த மாதிரி இருந்த.
அது அப்ப பயமா இருந்துச்சு, இப்ப தைரியம் வந்துட்டு. அதான் வீட்டுல இருந்து அரிசி கோணியெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கேன். மயக்க மருந்து கச்சிப்ப அவன் மூக்குல வைக்கிறோம், அவனை தூக்கி இந்த சாக்குக்குள்ள போடுறோம். அப்படியே தூக்கிட்டு வந்துகிட்டே இருக்கோம், சரியா?
ம், சரி சரி. யாரும் பார்க்காம இருந்தா பிளான் நல்லபடியா தான் நடக்கும். பார்த்துட்டாங்க அவ்வளவுதான், ரெண்டு பேரும் தொலைஞ்சோம். அவங்க வீட்டுல வேற கல்யாணம், நிறைய பேர் வந்திருப்பாங்க. யார் கண்ணிலையும் மாட்டாம போனோம்.
ம் ஆமா கீதா, யார் கண்ணிலையும் மாட்டிடக்கூடாது. வா போவோம்.
ஏய், ஒருவேளை பார்த்துட்டாங்கன்னா என்னடி சொல்றது?
பார்த்துட்டாங்கன்னா அந்த அருண் தான் வர சொன்னான்னு சொல்லிடுவோம். அவனை மாட்டி விட்டு நம்ம ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிடுவோம், அவ்வளவுதான்.
சரி, உன்னையும் அவன் வர சொன்னான்னு சொல்லுவ, நானும் கூட வந்திருக்கேனே, என்னையுமா அவன் வர சொன்னான்னு சொல்றது?
நீ எனக்கு துணைக்கு வந்தேன்னு சொல்லு கீதா. இந்நேரத்துக்கு யாரும் முழிச்சிருக்க மாட்டா, எல்லாரும் வணங்கிட்டு தான் இருப்பாவ. வா போவோம், நேரம் ஆகுது, அவனை தூக்கிட்டு வரணும்ல.
ம், சரி வா. நெட்ட மாதிரி
அமைதியா இருடி, அவன் தான் படுத்திருக்கான்.
ம், சரி சரி, அந்த கர்ச்சிப் எடுத்து மூஞ்சில வை. மயங்கின உடனே தூக்கி இதுக்குள்ள போடு, கட்டி எடுத்துட்டு போயிடலாம்.
ம் சரி கீதா, பேதி எடுப்பான். ஓடி வான்னா சொல்லியா ஓடி வா. இப்ப என்ன ஆக போறான்னு பாரு.
நெட்ட மாதிரி ஏதோ சத்தம் கேக்குது, சீக்கிரம் டி.
ஆ, சத்தம் கேக்குதா?
ஆமா சீக்கிரம்.
ஆ சரி கீதா, சீக்கிரம் அந்த கோணி எடுத்துட்டு வா.
எப்பா என்ன கஷ்டமா இருக்கு.
பார்க்கதான் ஒல்லியா இருக்கான், என்ன கணக்கணக்கான்.
எப்படா ஒரு வழியா அவனை கடத்தி கொண்டுட்டு வந்துட்டோம். நெட்ட மாதிரி தூக்க முடியல, கொஞ்சம் கீழே இறக்கி வையா.
கீதா நேரம் ஆயிரும் கீதா, சீக்கிரமா கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருவோம்.
நீ இறக்கி வைடி, தூக்க முடியல, ரொம்ப வெயிட்டா இருக்கா.
ம் சரி கீதா.
எப்பா என்ன வெயிட்டு, இவனை தூக்குறதுக்கு நாலு எருமாட்டை தூக்கி இருக்கலாம், முதுவே போச்சு.
கீதா சீக்கிரம் தூக்குப்ல, கொண்டு போய் அவனை ஒளிச்சு வச்சிடலாம். ஏற்கனவே எட்டாம் அடிச்சு அவனை உள்ள வச்சிருக்கோம். அவன் இருக்க வளத்துக்கு இந்த கோணிக்குள்ள சுருட்டி வச்ச மாதிரி வச்சிருக்கோம். பாவம் கை காலெல்லாம் வலிக்க போது, கொண்டு போய் அவுத்து விட்டுறலாம் வா.
சரி, இவனை கடத்தியாச்சு, எங்க கொண்டு போய் அடைச்சி வைக்கிறது?
என்னது, எங்க கொண்டு போய் அடைச்சு வைக்கிறதா? அடி பாவி, உன்னைய நம்பி தானே நான் கடத்தவே போனேன். நீ தானே நேத்து எங்கேயாவது கடத்தி அடைச்சு வச்சிடலாம்னு சொல்லி ஐடியா கொடுத்தா. இப்ப எங்க வைக்கிறது என்கிட்ட கேட்டா என்ன அர்த்தம் கீதா? நான் உன்னைய நம்பி தான் இவனை கடத்திட்டே வந்தேன்.
ஏய், இவனை கூட்டிட்டே வந்துடலாம் நீ தானே சொன்ன. இப்பதான் பிளான மாத்தி கடத்திட்டு வந்திருக்கோம்.
இல்ல இல்ல, முதல்ல நீ இவனை கடத்தி ஒளிச்சு வைக்கலாம் தான் ஐடியா கொடுத்தா.
ஆமா கொடுத்தேன். நீ இவனை கூட்டிட்டு வந்துடலாம்னு சொன்னல, அதனால நான் அதை பத்தி எதுவுமே யோசிக்கல நெட்ட மாதிரி. இப்பதானே நீ கடத்தலாம்னு சொன்ன, அதனால நீயே ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பேன்னு நினைச்சேன். பேசாம இவனை கொண்டு போய் உங்க வீட்லயே வச்சுக்கோ.
எங்க வீட்டுல வைக்கிறதுக்கு இவன் என்ன நாய்க்குட்டியா? எங்க அம்மா அவ்வளவுதான், என்னையும் சேர்த்து விரட்டி விட்டுருவா. எங்க வீட்டுல எல்லாம் வைக்க முடியாது. இவனை உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்குதா.
ஐயோ, எங்க வீட்டுக்கா? எங்க அம்மா அவ்வளவுதான், என்னையும் சேர்த்து மூட்டை கட்டி ஆத்துல தூக்கி போட்டுருவா.
ஆ நல்ல ஐடியா, நம்ம ஆத்துல தூக்கி எறிஞ்சிருவோமா?
லூசு, இதுல உன் ஆள் இருக்காரு.
இருக்கட்டும், நம்ம ஒரு நாலு நாள் கழிச்சு எடுத்துட்டு வந்து வீட்டுல விட்டுறலாம்.
அது வரைக்கும் அவர் உயிரோட இருந்தா தானே.
ஆ என்ன சொல்ற
மூட்டையில கட்டி ஆத்துல இறந்தா செத்து போயிருவாரு லூசு.
கீதா? அப்படின்னா ஒரு கூடை வச்சு அதுல இவரை போட்டுருவோமா?
ஆமா, கூட வச்சு இவரை போடுறதுக்கு இவர் குழந்தை பாரு. அப்படியே அடுத்த கரையில வேற ஒருத்தவங்க எடுத்துட்டு போய் வளர்ப்பாங்க. அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுடி. அவர் வேற மயக்கத்துல இருக்காரு. தண்ணிக்குள்ள விழுந்துட்டாருன்னா போச்சு, அவ்வளவுதான். இவரை வேற எங்கேயாவது தான் அடைச்சு வைக்கணும். அதுக்கு ஏதாவது இடம் இருந்தா சொல்லு.
கீதா, அலமேல் அக்கா வீட்டுல போய் ஒளிச்சு வச்சிருவோமா?
அலமேலு வீட்லயா?
ஆமாண்டி, அவிய வீடு வாடகை வீடா இருந்தாலும் நல்லா பெரிய வீடா தானே இருக்கு. அவிய ஒரு ரூம்ல தானே படுக்காவ, இன்னொரு ரூமு ஃப்ரீயா தான் இருக்கு. அத அந்த அக்கா ரொம்ப யூஸ் பண்ண கூட மாட்டாவ. இவனை அங்க கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டு வந்துடலாம்டி.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. அலமேலு என்னது ஏதுன்னுலாம் கேப்பா. அப்புறம் இவனுக்கு மயக்க தெரிஞ்சு கத்துனா நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்கிடுவோம். நம்மளால பாவம் அலமேலு மாட்டிப்பாடி. நமக்கு சம்மந்தம் இல்லாத இடத்துல தான் கொண்டு போய் வைக்கணும். அப்பதான் நம்ம மாட்ட மாட்டோம்.
ஆமா கீதா, இதை யோசிக்காம போயிட்டேனே. யாருக்குமே அந்த மஞ்சு வீட்டுக்கும் அலமேலக்கா வீட்டுக்கும் ஆகாது. நம்ம இவனை கடத்திட்டு போய் அலமேலக்கா வீட்டுல வச்சா அவ்வளவுதான். அலமேலக்கா மேலதான் இன்னும் கோவப்படுவா என்ன?
ம் ஆமா, நீ யோசிக்கிறத யோசிக்க, நல்லதா யோசி.
கீதா, பேசாம மஞ்சு தோட்டத்துல இருக்குல்ல மோட்டர் ரூமு, அங்க கொண்டு போய் வச்சுட்டா என்ன?
என்னடி சொல்றா?
ஆமா கீதா, அங்க கொண்டு போய் வச்சா நம்ம மேல சந்தேகம் வராது. அந்த மோட்டர் ரூம்லயே கொண்டு போய் அடைச்சு வச்சிருவோம்.
ஏய், அவங்க பாத்துட்டாங்கன்னா?
நாளைக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் யாரும் தோட்டத்து பக்கமே போக மாட்டாங்க கீதா. அது வரைக்கும் அவன் அங்க இருந்தாலே போதும். கல்யாணம் நின்றோம், அதுக்கு பிறகு பார்த்தா என்ன, பார்க்காம போனா நம்மளுக்கு என்ன?
ஏய் ஆமா நெட்ட மாதிரி சூப்பர் ஐடியா. ஆனா இந்த மூட்டையோட தோட்டத்து வரைக்கும் எப்படி நடந்து போறது? ரொம்ப கஷ்டமாச்சே.
கீதா, கஷ்டப்பட்டாதான் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் வா.
ஓ வாழ்க்கைக்கு எதுக்குடி நான் கஷ்டப்படணும்?
ஃப்ரெண்டுக்காக இதை கூட பண்ண மாட்டியா?
ம் உனக்காக தானே இந்த நடுராத்திரியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். வா போவோம்.
சரி சரி, மூட்டையை தூக்கு.
நெட்டமாரி மூட்டையோட கொண்டு போய் வச்சு வைக்க போறோம்.
ஆமாட்டி, அவுத்து விட்டா தப்பிச்சாலும் தப்பிச்சிருவான். அதனால மூட்டையோட அப்படியே உள்ள தூக்கி எறிஞ்சிட்டு வந்துருவோம்.
ஆ சரிடி.
அண்ணா எங்க காணோம்? பக்கத்துல தானே படுத்திருந்தான். நான் தூங்குறேனா இல்லையான்னு செக் பண்ணிட்டு அவன் ரூமுக்கு போயிட்டானோ? சரி, இதை பயன்படுத்திட்டு நம்ம தப்பிச்சு போயிட்டா என்ன? நாளைக்கு மட்டும் இங்க இருந்தோம் கண்டிப்பா அந்த பொண்ணுக்கும் எனக்கும் கல்யாணம் முடிஞ்சிடும். எஸ்கேப் ஆயிடலாமா? வேண்டாம் வேண்டாம். அதான் அவளை கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை தேடிவான்னு சொன்னேனே, அவ வரவே இல்லை. அவளுக்கே அக்கறை இல்லாத போது நம்ம மட்டும் எதுக்கு தப்பிச்சு ஓடணும்? அவ வந்தா அவளை கூட்டிட்டு ஓடுவோம், இல்லைன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆனா அண்ணன் எங்க போனா? அவன் ரூம்ல போய் படுத்திருப்பான். சரி, நம்ம தூங்குவோம். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சாலே பயமா இருக்கு.
ஐ விடிஞ்சிட்டு கல்யாணம் நிக்க போகுதே. ஏ ஜாலி, கல்யாணம் நிக்க போகுது. அப்புறம் நானும் அவனும் டூயட் பாடுவோம். கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? தாலியை தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா, இல்ல புள்ள குட்டி பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா? ஏலோ ஏலேலோ ஏலேலோ ஏலாலங்கடியோ, அட ஏலோ ஏலேலோ ஏலேலோ ஏலாலங்கடியோ. கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
ஏடா அந்த விளக்கு மாத்த. என்ன பாட்டு இது? கார்மம் பிடிச்ச பாட்டு. சீ, கேட்கவே ஆவல. இது ஒரு பாட்டுன்னு காலங்காத்தால நின்னு பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு நிக்க. காலையில தூங்கி முழிச்சா விளக்கு மாத்த கையில எடுத்து பெருக்கணும். இல்ல வீட்டுல வேற ஏதாவது வேலை இருக்கான்னு பார்க்கணும். என்ன பாட்டு இதெல்லாம் நெட்ட மாதிரி?
ஏம்மா நேத்து டிவியில கேட்டேன்னா அது அப்படியே வாயில வந்துட்டு.
நல்ல வாரம், இனி பாடி வாரி பாத்துக்கிட்டே. போ, டக்கு புக்குன்னு குளிச்சிட்டு கிளம்பு.
எங்கம்மா கிளம்பணும்? டூருக்கு எதுவும் போறோமா?
ஆமா, பெரிய டூரு. உங்க அப்பா அப்படியே நிறைய சம்பாரிச்சு கொட்டி வச்சிருக்காரு வீடு முழுக்க. அத மூட்டையா கட்டிட்டு டூர் போறதுக்கு. தினமும் உழைச்சாதான் நமக்கு சோறு. அத ஞாபகம் வச்சுக்க.
வேற எதுக்குமா கிளம்ப சொல்றா?
இன்னைக்கு கல்யாண வீடு இருக்குல்ல, அங்க போய் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு வந்துட்டா நமக்கு வேற வீட்ல சோறு வாங்குற வேலை இல்ல. சீக்கிரம் கிளம்பி, எல்லாரும் அங்க போய் சாப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருவோம்.
ஏம்மா கல்யாணத்துக்கு நான் வரல.
வரலையா? ஏன் வரல? கல்யாணத்துக்கு வராம வேற எங்க போக போற?
ஏம்மா வரலன்னா விடா, நான் வீட்டில் கிடந்து தூங்குவேன், இல்லைன்னா எங்கேயாவது போவேன்.
ஆமா போவ. நீ கல்யாணத்துக்கு வந்து கல்யாணத்தை பார்க்கணும்னு அவசியம் இல்ல. ஒழுங்கு மரியாதை என் கூட வந்து அந்த வீட்ல நாலு வாய் சோறு வாங்கி தின்னுட்டு வா.
ஏம்மா காலையில யார் உனக்கு சோறு போடுவாவ?
காலையில பொண்ணு வீட்ல இட்லி போடியாவல்ல, அங்க வந்து தின்னுட்டு அப்புறம் மதியத்துக்கு சோறு தின்னுட்டு வா. ராத்திரிக்கு அம்மா சோத்தை எடுத்துட்டு வந்துரு.
ஏம்மா கல்யாண வீடுன்னு சொல்லிட்டா போதும், மூணு வேளைக்கு அங்கேயே தின்னுட்டே இருக்கணும்னு நினைக்கா. வீட்டில் ஏதாவது பழைய கஞ்சி கிடந்தா எனக்கு ஊற்றி வச்சுட்டு போ, நான் அதை குடிக்க. நாங்கெல்லாம் வரல.
பழைய கஞ்சிலாம் இல்ல, இருந்ததையே நேத்து ராத்திரியே தூர ஊத்திட்டேன். ஒழுங்கா கிளம்பி மரியாதையா எங்க கூட வந்துரு.
வந்தா நாலு வாய் எங்க ஒழுங்கா சாப்பிட்டுட்டு வரல. வீட்டுல தான் இருப்பான்னு சொன்னான்னு வச்சுக்கியா, பட்டினியா தான் கிடக்கணும்னு சொல்லிட்டேன்.
என்னது இது, அம்மா இப்படி சொல்லிட்டு போறா? நான் இந்த பக்கமே போக வேண்டாம்ல நினைச்சேன். அங்க போனா மாப்பிள்ளைய காணோம்னா எல்லாரும் நம்ம மேல சந்தேகப்படுவாங்க. ஏற்கனவே மஞ்சு கல்யாணத்தை ஒரு தடவை நிறுத்தியிருக்கோம், அதனால நம்ம மேல ஓவரா டவுட் வருமே. சரி வீட்டுல ஒதுங்கி இருந்தா எந்த டவுட்டும் வராதுன்னு நினைச்சேன். அம்மா வேற கூப்பிடியால என்ன பண்ண? ஆமா என்னமா அந்த கல்யாணம் நிக்கல? காலையில தூங்கி முடிச்ச உடனே மாப்பிள்ளைய காணோம்னு அங்க கலவரமே நடந்திருக்குமே. அம்மா என்னடானா அங்க இட்லி இருக்கும் சோறு இருக்கும்னு சொல்லிட்டு போறா. சரி போய் பாப்பா என்னதான் பண்ணியாவன்னு.
அருணே, அசோக்கு, நேராவது பா, சீக்கிரம் எழுந்துருங்க. அசோக்கு, அருணே.
ஆ இதோ வரேம்மா.
அருணே, அசோக் எங்கப்பா?
அம்மா அண்ணா அவன் ரூம்ல இருப்பான்னு நினைக்கேன்.
என்னது, அவன் ரூம்ல இருக்கானா? உன் கூட தானே இருக்க சொன்னேன் அவனே, எதுக்கு அவன் ரூமுக்கு போனா?
அம்மா நான் என்ன சின்ன குழந்தையா அண்ணா என் கூடயே இருக்கிறதுக்கு? நான் தனியாவே இருப்பேம்மா. அண்ணனை அவன் ரூம்லயே இருக்க சொல்லுங்க. நைட்டு என் பக்கத்துல படுத்துட்டு எனக்கு ஒழுங்கா தூக்கமே இல்லை, ஒரே டிஸ்டர்பன்ஸா இருந்தது. என்னையே அவனை அவன் ரூம்லயே படுத்துக்க சொல்லுங்க.
இனி உனக்கு கல்யாணம் ஆன பிறகு அவன் என்ன உன் ரூம்லயே வந்து படுத்து கிடக்க போறேன்? இன்னைக்கு ஒரு நாள் தான் அவனை உன் கூட படுக்க சொன்னேன், அவன் அவன் ரூம்ல போய் படுத்துட்டான் போல. இந்த பக்கமே வரலையோ?
அம்மா கொஞ்ச நேரம் என் பக்கத்துல தான் படுத்திருந்தான், நான் தூங்கின பிறகு எழுந்து போயிட்டான் போல.
அப்படியா? சரிப்பா, கல்யாணத்துக்கு நேரம் ஆகுது, நீ சீக்கிரம் புறப்படு.
எம்மா என்னம்மா இப்படி சொல்றீங்க? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
அருணு, புறப்படுன்னு சொன்னேன்.
அம்மா வேண்டாம்மா, என்னால முடியாது.
நான் சொன்னா நீ கேட்க மாட்டா. உங்க அப்பா வந்து சொல்ல சொல்லி.
யாரும் சொல்லாண்டா, கிளம்புறேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
நான் அசோக்கை இவன் கூட இருந்தான்னு சொன்னேன், எந்த போனா?
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.